நான் ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் அத்தை. ஆ, என்ன நினைச்சுக்கிட்டே உங்க ஹெல்த் கவனிக்காம விட்டுறாதீங்க. கண்டதை போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கவிருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். ஹாப்பி தீபாவளி.
என்ன ஒரு பஞ்சு.
சரிங்க அத்தை, நீங்க பார்த்துக்கிட்டு பேசுங்க.
ஆ சரி.
மா, ஏமா எங்களை பத்திலாம் நினைக்காம காவியா பத்தி நினைச்சிட்டு இருக்கியா? காவியா மேல உனக்கு அப்படி ஒரு பாசம்.
ஆமாமா, அவ மேல எனக்கு நிறைய பாசம் இருக்கு.
ஓ,
குடு குடு.
ஆ
டேய் மகனே, ஹாப்பி தல தீபாவளிடா.
உங்களுக்கும் ஹாப்பி தீபாவளி. ஹாப்பி தலை தீபாவளி.
மடையா மடையா, எங்களுக்கு ஏதுடா தலை தீபாவளி, வளராத.
அட நீங்க தானேப்பா குடும்பத்தோட தலை, அதனால உங்களுக்கு தலை தீபாவளி.
ஓ பாத்தீங்களா, கரெக்டா சொல்றா, கரெக்டா சொல்றா.
நல்லா இருக்குடா. மாமனார் வீட்டுக்கு போன உடனே டயலாக்லாம் வேற லெவல்ல இருக்கு. இந்த இரு ஒரு நிமிஷம், மாமாவும் கூட தான் இருக்காரு. ஃபேமிலி வீடியோவா பேசுவோம்.
ஹாப்பி தீபாவளி மாப்ளை.
மாமா இங்க பாருங்க.
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
ஏய், எல்லாரும் இந்த மாதிரி ஒரே ஃப்ரேம்ல புது Dressல பள பளன்னு பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
நம்ம Dress சூப்பரா இருக்கா?
அத்தைய தீபாவளி அன்னைக்கு கூட்டிட்டு வரேன், நம்ம எல்லாரும் செலிப்ரேட் பண்ணலாம்னு சொன்னீங்க. ஆனா இப்படி ஏமாத்திட்டீங்களே மாமா.
டேய் மாத்தலாம் இல்லடா, என்னன்னா வருஷா வருஷம் நம்ம சைட்ல ஒர்க் பண்றவங்க அத்தனை பேரும் நம்ம வீட்டுக்கு தான் தீபாவளி லஞ்சுக்கு வருவாங்க. லஞ்சுக்கு அவங்கள இங்க கூப்பிட்டு நானும் உங்க அத்தையும் அங்க கிளம்பி வந்தா நல்லா இருக்கும். திட்ட மாட்டாங்களா? அதனாலதான். ஏய் இருந்தாலும் ஈவினிங் வரதுக்கு ட்ரை பண்றோம்.
இருக்கட்டும் மாமா. அத்தை முகம்தான் சந்தோஷம் இல்லாத மாதிரி இருக்கு.
பின்ன நீங்க அத்தனை பேரும் அங்க இருக்கீங்க, இங்க நாங்க மட்டும் தனியா இருக்கோமே, எப்படி அவ சந்தோஷமா இருப்பா? எல்லாம் அந்த வருத்தம் தான், வேற ஒண்ணும் இல்ல.
அத்தை நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க அத்தை, நாங்கெல்லாம் சீக்கிரமே அங்க திரும்பி வந்துருவோம். ஆ?
என்னத்த ஒரு மாதிரியா பாக்குறீங்க?
ஒண்ணு இல்ல, எல்லாரும் தீபாவளியை நல்லபடியா கொண்டாடுங்க.
மாப்பிள்ளைங்களா, உங்க கோல்டன் ஹவர்ஸ நாங்க வீணாக்க விரும்பலடா. என்ஜாய் your தலை தீபாவளி. நாங்க இங்க மாமா ஏதாவது பண்ணி என்ஜாய் பண்ணுவோம்.
அட போங்க மாப்பிள. ரைட்ரா.
காவியாவோட பேச்சே சரியில்லை, என்ன கிண்டல் பண்ற மாதிரி பேசுறா. எவ்வளவு திமிரு அவளுக்கு.
சரிப்பா, பாய்ப்பா.
பாய் பாய்.
பாய்.
மாமா,
அத்தனை பேரும் மனசு மாறி சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு மாப்பிள.
மாமா, போய் ஒரு வெடி வெடிச்சிடுவோமா? வாங்க.
நானா?
அட வாங்க மாமா.
பார்வதி, இரு, இரு, வந்துடுறேன்.
வாங்க வாங்க.
காவியா பார்த்திபனோட வாழவே கூடாது. நம்ம பையனுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவ அவ. அவள மாதிரி ஒருத்தி நம்ம குடும்பத்துக்கு மருமகளா இருக்கவே கூடாது.
ஒரு சாஸ்திரத்துக்கு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பட்டாசு வெடிக்கணும். போங்க வெடிங்க. நீயும் ஜீவாவும் முதல்ல வெடிங்க.
ஐயோ, நான் போகல.
ஏங்க வெடினா பயமா?
ஆமா, எனக்கு வெடினா ரொம்ப பயம்.
ஏங்க அதான் நான் இருக்கேன்ல, வாங்க.
நீங்க இருக்கிறது தான் எனக்கு பயமே.
என்னங்க நீங்க, வாங்க.
மா, பயப்படாம போமா, அதான் மாப்பிள்ள இருக்கார்ல.
அப்பா இல்லப்பா, நீங்களே வெடிங்க, நான் வரல.
என்னங்க நீங்க, பாட்டி அவ்வளவு தூரம் சொல்றாங்க, சாஸ்திரத்துக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வெடிக்கணும், வாங்க.
நீங்க வெடிங்க.
என்னங்க நீ பட்டாசு வெடிக்கிறதுக்கு போய் இப்படி பயப்படுறீங்க? Thanks அத்தை.
போமா.
உங்களுக்கு பயமா இருந்தா என் கையை பிடிச்சுக்கோங்க.
இல்ல
வாங்க.
நீங்க கூட்டிட்டு போங்க. போமா, ஏன் பயப்படுற? போ.
வாங்க.
கூட்டிட்டு போங்க.
ஒண்ணும் இல்ல, போ.
போங்க மாப்பிள்ள.
அக்கா வெடிக்கா, சீக்கிரம் வெடி.
ம் இந்தாங்க புடிங்க. அட கைய புடிங்க. அட கைய புடிங்கன்ற. அட குடுங்க கைய புடிங்க.
வச்சிட்டீங்களா?
இன்னும் இல்லைங்க. வெய்ங்க, பயப்படாதீங்க.
வச்சிட்டீங்களா?
இன்னும் வைக்கலங்க.
சீக்கிரமா வைங்க.
வச்சிட்டீங்களா? வச்சிட்டீங்களா?
ஜிமிக்கி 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 பொண்ணு, மினுக்கி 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 கண்ணு, வருதே அலையாட்டம், வாக்கிங் வரும் சாக்லேட் சிலையாட்டம். டசுக்கி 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 ரோஸ், ஹசுக்கி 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 வாய்ஸ், ஊரல் அழகாட்டம், ஊருக்குள்ள ஏஞ்சல் நடமாட்டம்.
இன்னும் பத்த வைக்கவே இல்லைங்க.
அக்கா எப்படி?
உன்னை கொல்ல போறேன்.
சூப்பரா.
இரு வரேன்.
ஏங்க வாங்க.
ஆ வரேன், வைங்க.
மாப்பிள, அடுத்தது நீங்க தான், போங்க.
புடிமா. வாங்க மாமா.
வா.
நானே
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
வேங்க மாமா. வெடிங்க மாமா.
ஓ, அப்படியா?
என்ன வெடி வைக்காம அவகிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை.
என்ன?
இல்லை, சக்தி பலூன் ஏதாவது வெடிச்சான்னா நீ என்ன கட்டி பிடிப்ப இல்ல, அதுக்கு தான். வேணாம்,
சூடு வச்சிருவேன். வைங்க.
சுற்றமும் உற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னோர் ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன்.
என்ன பண்ற?
இவ்ளோ ஐட்டமா?
இன்னும் நிறைய ஐட்டம் இருக்கு மாப்பிள. இலையில இடம் இல்லாததால நிறைய வைக்க முடியல. இதெல்லாம் சாப்பிடுங்க, அடுத்த ரவுண்ட்ல வைக்கிறேன்.
அப்போ ஓகே.
இன்னொரு ரவுண்டா?
மாப்பிள, இன்னும் மூணு ரவுண்டுக்கு இருக்கு.
மூணு ரவுண்டா? வேஷ்டிய லூஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
மாப்பிள்ளைங்களா, தலை தீபாவளிக்கு வந்திருக்கீங்க. மொத வாயி பொண்டாட்டிக்கு தான் ஊட்டி விடணும்.
நோ நோ பாட்டி.
அதே மாதிரி பொண்டாட்டிங்க புருஷனுக்கு ஊட்டி விடணும்.
எங்க ஊட்டி விடுங்க பார்க்கலாம்.
ஆ, நான் ரெடி.
மாப்பிள்ளைங்களா, என்னமோ புதுசா கல்யாணம் ஆன மாதிரி வெக்கப்படுறீங்க. கல்யாணம் ஆகி எவ்வளவு நாளாச்சு, ஊட்டி விடுங்க. ம். ஜீவா மாப்பிள.
பாட்டி,
நீங்க முதல்ல ஊட்டி விடுங்க.
நானா? ஊட்டி விட்டுட்டா போச்சு.
நீங்க நினைக்கிறது என்கிட்ட நடக்காது.
என்னடா?
என்னப்பா?
நல்ல எலும்பு நினைச்சு விரல கடிச்சிட்டாங்க பாட்டி.
ம்.
அதான் இலையில இவ்வளவு இருக்குல்ல, வலிக்குது தெரியுமா?
மாப்பிள, நீங்க ஊட்டி விடுங்க.
அதுக்கு தானே வெயிட் பண்றேன்.
ம்.
நீ தான் இருக்கியே.
அக்கா, இப்ப நீங்க மாமா ஊட்டி விடுங்க.
உங்களுக்கு கை இருக்குல்ல,
நீங்களே சாப்பிடுங்க.
பாட்டி, உங்க பேத்திங்க படத்து கொஞ்சம் கூட சரியில்லை.
நாங்க ஊட்டி விட்டோம்ல, அவங்களே எங்களுக்கு ஊட்டி விட சொல்லுங்க. அப்படி ஊட்டி விடலன்னா நாங்க சாப்பிட மாட்டோம்.
சாப்பிட மாட்டோம்.
சாப்பிடலன்னா கிளம்பி போக சொல்லுங்க பாட்டி.
ஆமா.
ஏய்
ஏய், என்ன பேச்சு இது? ஆசைப்படுறாங்கல்ல, ஊட்டி விடுங்க.
சரி,
ஊட்டி விடுமா?
விடுக்கா.
மறுபடியும் ஏமாத்த கூடாது.
உங்க இலையில முட்டை இருக்குல்ல, சாப்பிடுங்க.
ம் ம் ஆ
ம்,
நல்ல வேலை யாரும் பார்க்கல.
செம்ம சாப்பாடு இல்ல?
ஆ
வா.
மாம்ஸ்,
ஆ
ம்.
பீடா எடுத்துக்கோங்க.
ஹே ஆ thank you. ஆ ம் ம் ம்
ம். ஓ. ம். ம். என்ன ஜீவா, சாப்பாடு செம்மையா இருந்துல்ல?
ம் அதுலயும் இந்த ஊட்டி விடுற மேட்டர் இருந்ததே, ம் வேற லெவலு.
ம். ஆமா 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 ஆமா. ம்.
வாடி.
இந்த காவியா பார்த்தியை விட்டு விலகி போவான்னு பார்த்தா அவன் கூட தலை தீபாவளி கொண்டாடிக்கிட்டு இருக்கா. அவ எப்பதான் பார்த்தியை விட்டு போவான்னு தெரியலையே. ஒருவேளை பார்த்தியோட வாழணும்னு நினைக்கிறாளா?
ரொம்ப சந்தோஷம் அத்தை. ஆ, என்ன நினைச்சுக்கிட்டே உங்க ஹெல்த் கவனிக்காம விட்டுறாதீங்க. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கவிருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும்.
கடவுளே, காவியா மனசுல அப்படி ஒரு நினைப்பு மட்டும் வந்துடவே கூடாது. அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர விடாம நீதான் பாத்துக்கணும். நான் ஒன்னதான் நம்பி இருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா அப்புறம் அவங்கள பிரிக்கிறது ரொம்ப சிரமமாயிடும். காவியா நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எங்க பார்த்தி கூட அவ சேர்ந்து வாழ்ந்துருவாளோன்னு எனக்கு பயமா இருக்கு. பார்த்தி காவியாவை விட்டு விலகியே இருக்கணும்.
மாப்பிள்ள.
ஆ அத்தை. ஆ சொல்லுங்க அத்தை.
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல மாப்பிள்ள.
என்ன அத்தை?
என் ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கைக்கும் எந்த பிரச்சனையும் வராம நீங்க காப்பாத்திட்டீங்க. உங்க மனசுல இருக்கிற பழசையெல்லாம் மறந்துட்டு நீங்க பிரியாவோட சந்தோஷமா வாழணும்னு தான் நான் எதிர்பார்த்தேன். அது கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. கடைசி வரைக்கும் நீங்க பிரியாவோட இதே மாதிரி சந்தோஷமா வாழணும். அதுதான் மாப்பிள்ள எனக்கு வேணும்.
அத்தை, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க அத்தை. என்னால பிரியாவுக்கு எந்த விதமான கஷ்டமும் வராது.
எனக்கு உங்களை நினைச்சோ இல்ல பிரியாவை நினைச்சோ பயம் இல்ல. எனக்கு பயம் எல்லாம் காவியாவை நினைச்சுதான். அவ பார்த்தி மாப்பிள்ள கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவ மட்டும் அப்படி சொல்லிட்டானா பார்த்தி மாப்பிள்ள அதை எப்படி எடுத்துப்பாருன்னு எனக்கு தெரியல. அத நினைச்சாதான் எனக்கு நிம்மதியே இல்லாம இருக்கு மாப்பிள்ள. நீங்க இத பத்தி எதுவும் பார்த்தி மாப்பிள்ள கிட்ட பேச வேண்டான்னு காவியா கிட்ட சொல்லுங்க மாப்பிள்ள. நீங்க சொன்னா கண்டிப்பா காவியா கேப்பா.
என்னம்மா?